கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam நீதிகளிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் ஆத்ம பரிசோதனம் அல்லது ஸ்வய பரிசோதனம் என்று வைத்துக்கொள்ளலாம். தன்னைத்தானே சோதித்து பார்த்து தான் திருத்திக் கொள்ளுதல் என்று அர்த்தம். நல்லவனா கெட்டவனா அப்படின்னு கேள்வி கேட்டால் நாம் மற்றவர்கள் நம்மை என்ன நினைப்பார்கள் அப்படிங்கிறதை பிரதானமாக வச்சுருக்கோம். எல்லாரும் என்னை நல்லவன்னு சொல்லணும், எல்லாரும் என்னை நல்லவன்னு நினைக்கணும், குறிப்பாக நல்லவர்கள் என்னை நல்லவன் நினைக்கணும் அப்படின்னு அதை குறிக்கோளாக வைத்துக்கொண்டு நம்முடைய முயற்சிகள் இருக்கின்றன. ஆனால் அதை காட்டிலும் விசேஷம் நம்மை நாமே பரிசோதித்து கொள்ளுதல். நாம் நல்லவனா கெட்டவனா என்பதை, நாம் செய்த காரியம் சரியா தவறா, தவறானால் அதற்கு என்ன பரிகாரம், இதை நம்மை நாமே கேட்டுக்கொண்டு நம்மை நாமே பரிசோதனம் செய்து திருத்திக் கொள்வது மிகவும் விசேஷமானது. மற்றவர்கள் நினைவை அனுசரித்து செய்வதும் நல்லது, இது மிகவும் விசேஷமானது. இதற்கு உதாரணம் ஸ்ரீமத் ராமாயணத்திலே திருவடி ஆஞ்சநேயர் செய்த செயல். சீதா பிராட்டியை தேடுவதற்காக அவர் இலங்கைக்கு போனார். ராவணனுடைய அரண்மனைக்குள்ளே போனார். உள்ளே ராவணனுடைய அந்தப்புரம், அங்கே ராவணனுடைய மனைவிகள் நிறைய பேர் படுத்து கொண்டிருக்கிறார்கள். ராத்திரி வேளை இவர் போன சமயம் சீதாதேவியை தேடுவதற்காக அந்தப்புறத்துக்குள்ளே நுழைந்து விட்டார்.
அங்கே உறங்கி கிடக்கிற பெண்களை எல்லாம் பார்க்கிறார். நிறைய பேர் விசேஷமானவர்கள், நல்ல அழகிகள், தேவலோகத்திலிருந்தெல்லாம் வந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அசுரகுலத்தைச் சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இவர் போய் ஒவ்வொரு முகமாக பார்க்கிறார். இவர் சீதா பிராட்டியாக இருக்குமோ, இவர் சீதா பிராட்டியாராக இருக்குமோ அப்படின்னு தேடி பார்க்கிறார். யாரையும் பார்த்தா இவருடைய மனசில் இருக்கக்கூடிய சீதா பிராட்டியாக யாரும் இல்லை. கடைசியில் மந்தோதரி ராவனுடைய பட்டமகிஷியை பார்த்து ஏமாந்து போனார். ஆனால் அப்புறம் அவரும் இல்லை என்பதை புரிந்து கொண்டார். அதற்கப்புறம் அந்தப்புறத்திலிருந்து வெளியில் வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார், ஐயோ என்ன தவறு பண்ணிவிட்டோம், ராவனுடைய அந்தப்புறத்துக்குள்ளே போய் பார்த்துருக்கோமே. ஒரு அந்தப்புறத்துக்குள்ளே, அதாவது பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே ஒரு ஆண் பிரவேசம் பண்ணுவதே தப்பு. அப்படி இருக்கச்சே நான் போனது மட்டுமல்லாமல் அங்கே ஒவ்வொருத்தியாக பார்த்திருக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிற சமயம் ராத்திரி வேளையில் போயிருக்கேன். தூங்குகிற பெண்ணை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. இவர்களெல்லாம் அந்தப்புறத்திலே ஏகாந்தமாக இருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் முன்னே பின்னே அலங்கோலமாக கூட இருக்கலாம். அந்த சமயத்தெல்லாம் பெண்களை பார்க்கவே கூடாது, பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்விடணும் அப்படின்லாம் சாஸ்திரம் இருக்குது. ஆனால் இவர் போய் ஒவ்வொரு பெண்ணாக பார்த்துருக்கிறார். மாத்திரமில்லை, வால்மீகி நன்னா வர்ணிக்கிறார். அந்த பெண்களெல்லாம் எப்படி படுத்துன்னு இருக்கா எல்லாத்தையும் வர்ணிக்கிறார். அப்போது நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, உள்ளே பிரவேசம் பண்ணது தப்போ, இவர்களை எல்லாம் பார்த்து தப்போ அப்படின்னு தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறார். அதுக்கப்புறம் அவரே பதிலும் சொல்கிறார். அப்படி இல்லை, சொல்லிக்கிறார் மனசுக்குள்ளே எல்லாமே மனசுக்குள்ளே விசாரம். அதுதான் நல்லவர்களுக்கு அடையாளம். தம்மைத்தாமே மனசுக்குள்ளே விசாரம் பண்ணி தம்மைத்தாமே திருத்திக் கொள்வார்கள். அவர் சொல்கிறார், என் மேலே தப்பு இல்லை, ஏன்னா நான் அவளை பார்க்கணும்னு போகலையே, நான் சீதா பிராட்டியை பார்க்கணும் தான் போனேன். சீதா பிராட்டியை பார்க்கணுன்னா அவள் இருக்கிற இடத்துலான்னு பார்க்க முடியும். அதாவது மான் குட்டியை தேடணும்னா மான் கூட்டத்தில் இருக்கான்னு தான் தேடணும், ஆட்டுக்குட்டியை தேடணும்னா ஆடு இருக்கிற மந்தையில் இருக்கான்னு தான் தேடணும். அந்த மாதிரி சீதா பிராட்டி இங்கே இருப்பாரோ அப்படின்னு நான் தேடினது தப்பில்லை. என் மனசில் துஷ்ட எண்ணம் எதுவும் கிடையாது, கெட்ட எண்ணம் எதுவும் கிடையாது. அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பார்க்கலை. மனோஹி ஹேதுஹு சர்வேஷாம் இந்திரியானாம் பிரவர்த்தனே, மனசு தானே காரணம். மனசு கெட்டு போயிருந்துன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவன் அந்த புறத்தில் போனான்னா அவன் கெட்டு போயிடுவான். மனசு நன்னா இருந்தால் அவன் எங்கே இருந்தால் என்ன, அவன் நன்னாக இருப்பான். தச்சமே சுவியவஸ்திதம், என்னுடைய மனசு நன்றாக இருந்து சீதா பிராட்டியை மட்டும்தான் என் மனசாலே நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆகையினாலே நான் அங்கே போனதில் தவறு எதுவும் இல்லை அப்படின்னு தனக்குத்தானே ஒரு சமாதானமும் சொல்லிக்கிறார்.
இதுதான் ஆத்ம பரிசோதனம் என்பது. சாதாரண மாணவர்களாக இருந்தால் என்ன பண்ணுவான் கேட்டால், அப்போ அந்த புறத்துக்குள்ளே போய் சீதா பிராட்டி மாதிரி யாரையாவது தேடிட்டு வருவான். ஐயோ உள்ளே போனது சரியா தப்பா அப்படின்னா, ஆமாம் நான் உள்ளே போனது யாருக்கு தெரியும், யார் பார்க்க போகிறா, அதனால் இது ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். ஆனால் அப்படி கிடையாது. யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் என் அளவில் நான் தூய்மையானவனாக இருக்க வேணும் என்பதற்காக ஆஞ்சநேயர் அதையே விசாரம் பண்ணி ஒரு சமாதானம், அழகான சமாதானம். ஏனென்றால் மனசு தூய்மையாக இருந்தால், மனமது தூயதென்றால் மந்திரத்தால் ஆவதில்லைன்னு தமிழில் சொல்வார்கள். மனசு தூய்மையாக இருந்தால் மற்ற இந்திரியங்களை பற்றி நாம் கவலையப்பட வேண்டாம். அந்த ரீதியிலே ஆஞ்சநேயர் தன்னைத்தானே ஆத்ம பரிசோதனம் செய்து கொள்கிறார் என்பதை பார்த்தோம். இதுதான் நல்லவர்களுக்கான சிறந்த அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமதே வரததாத்தாரிய மகாதேசிகாய நம.